செய்யும்போது ஒரு நாளைக்கா?
சிக்கன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எடுப்பார் சார். ஒர்க் அவுட் போடுறதுக்கு நைன் ஓ கிளாக் போவார் சார். ஆனால் அவர் காலையில் த்ரீ ஓ கிளாக் தான் வருவார். என்னை கூப்பிட்டு பதினொன்று ஐம்பதுக்கெலாம் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார். அவருக்கு எந்த பெயின் எந்த வலியுமே இல்லை சார். அவர் நல்லா தான் இருந்தார். அவருக்கு சுகர் வந்து இருபத்தி மூணு தான் இருந்துச்சு. இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணது எனக்கு தெரியாது. ஆனால் டேப்லெட்டு அந்த ப்ரோட்டீன் எல்லாமே இருந்துச்சு. நான் என் டூ டேஷன்லேயே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் காமிச்சேன்.
இப்போ இன்ஜெக்ஷன் என்ன மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும்?
இன்ஜெக்ஷன் போட்டதே என்கிட்ட சொல்லல சார்.
ம்.
சார் என் பேர் மான்விழி, நான் ராம்கியோட ஒய்ஃபு சார். அவர் அன்டைமில் எப்பொழுதுமே அன்டைம் தான் வருவார். நிறைய ஹெவி டோஸ் இன்ஜெக்ஷனு டேப்லெட்டு நிறைய அந்த ப்ரோட்டீன்லாம் நிறைய எடுத்திருக்காரு. சிக்கன் நிறைய யூஸ் பண்ணார். நான் எவ்வளோ சொன்னேன், அவர் அதை கேட்கவே இல்லை. கேட்காம அது போயிட்டு மூணு மணிக்கு வர்றது, நாலு மணிக்கு வர்றது, இதே மாதிரி வந்துருந்து ஹெவி டோஸ் போட்டு நான் போடும் போதே சொன்னேன் சார், அதெல்லாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு. அதை கூட அவர் கேட்கவே இல்லை. கேட்காம அதிகமாக இது பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு அதிகமாக எடுத்து ஹெவி டோஸ் எடுத்ததுனால தான் சார் அவருக்கு ரொம்ப பெயின் அதிகமாக இருந்துச்சு. அவருக்கு அவருக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு பெயின், கால் வலிக்குது, கை வலிக்குது, இது மட்டும்தான் சார் அவர் சொன்னார். தலை வலிக்குதுன்னு சொன்னார். நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறமா எங்களால் முடியாமல் தான் நான் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே போயும் அவரால் எதுவுமே பண்ண முடியல. நான் கூட இருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தேன். கால் அமுத்துறது, கை அமுத்துறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ கூட அவரால் அது எதுவுமே இது பண்ண முடியல சார்.
எவ்வளோ நாளாக இது இருந்தது? என்ன திடீர்னு வந்தது?
சார் ரெண்டு நாள் சனிக்கிழமை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன் சார். கூப்பிட்டு போனோடனே அவருக்கு லைட்டாக வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் நான் ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போகும்போது அவருக்கு சுகர் வந்து இருபத்தி மூணு தான் இருந்துச்சு. இருபத்தி மூணு இருக்கிறதுனால இது வந்து பிரெயின் அட்டாக் ஆகும், அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க சார். அதுக்கப்புறமா அவரால் ரொம்ப முடியவே இல்லை. கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருந்தாருன்னு சொல்லிட்டு நான் நிச்சானி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே கூப்பிட்டு போயும் அவரை எங்களால் எதுவுமே இது பண்ண முடியாமல் நாங்கள் நேஷ்னல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே போயிட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க சார். வாங்கின உடனே சரி ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறாங்க வாங்குறாங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா என்னை கூப்பிட்டு பதினொன்று ஐம்பதுக்கெலாம் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
எத்தனை மாசமா அவர் இந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணாரு?
அவருக்கு எந்த பெயின் எந்த வலியுமே இல்லை சார். அவர் நல்லா தான் இருந்தார். அவருக்கு மஞ்சா காமாலை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். அவருக்கு லைட்டாக வயிறு வலிச்சுது. அவங்க அண்ணியை கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் குமரன் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க சார். பார்த்துட்டு அது அவருக்கு நார்மலாக ஆயிடுச்சு. அவருக்கு செரிமானம் ஆகாது, மோஷன் போயிட்டே இருப்பார்.
எத்தனை கிலோ சிக்கன் எடுத்துப்பார் உடற்பயிற்சி செய்யும்போது?
சிக்கன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எடுப்பார் சார்.
ஒரு நாளைக்கா?
கம்பல்சரி எடுப்பார். சிக்கனு அஞ்சு முட்டை கம்பல்சரி எடுப்பார்.
எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் போடுவார்? எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட்?
ஒர்க் அவுட் போடுறதுக்கு நைன் ஓ கிளாக் போவார் சார். ஆனால் அவர் காலையில் த்ரீ ஓ கிளாக் தான் வருவார்.
டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க.
ஆமாம், ஹெவி ஒர்க் அவுட் போட ஆரம்பிச்சிட்டார் அவர்.
எத்தனை மாசமா போயிட்டு இருக்காரு?
அவர் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணது யார்?
சிக்ஸ் மந்த்து போனார் சார். தினேஷ்ன்றவர் தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஒரு டைம் வந்திருக்காரு. அப்புறமா அவர் அவரோட ஜிம்முக்கு தான் போகிறேன்னு சொன்னாங்க சார். ஆனால் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணது எனக்கு தெரியாது. ஆனால் டேப்லெட்டு அந்த ப்ரோட்டீன் எல்லாமே இருந்துச்சு. நான் என் டூ டேஷன்லேயே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் காமிச்சேன்.
இப்போ இன்ஜெக்ஷன் என்ன மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும்?
இன்ஜெக்ஷன் போட்டதே என்கிட்ட சொல்லல சார்.
ம்.